1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் எந்த ராசிக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கான பலன்களை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதத்தினுடைய கிரக மாற்றங்களை பற்றியும் இந்த கிரக பெயர்ச்சிகளின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்றத சிறப்பான தகவல்களை எல்லாத்தையும் தான் தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகளாக தாங்க இருக்கும். அந்த வகையில் வேத ஜோதிடத்தில் சாஸ்திரங்களின்படி பார்க்கையில கிரக அமைப்புகளுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமும் வந்து கொடுக்கப்படுது. ஏன்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகங்களுமே அவங்களுக்குன்னு தனியான ஒரு குணாதிசயங்களை வந்து பெற்றிருப்பாங்க. அந்த வகையில தான் கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் மற்றும் பார்க்கக்கூடிய இடங்களை பொறுத்து பலன்களை வந்து நமக்கு கொடுக்குவாங்க. அந்த வகையில கன்னிராசி நேயர்களுக்கு மார்ச் மாதத்தினுடைய கிரக மாற்றங்களையும் அவங்க அடையக்கூடிய பலன்களையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் கன்னிராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேருக்கு கன்னிராசியானது இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து பதிவு செய்துடுங்க. தமிழ் மாதங்களான மாசி மற்றும் பங்குனி மாதம் இணைந்த மாதம் தாங்க மார்ச் மாதம். அத்தகைய மார்ச் மாதத்துல கிரகங்களான புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் பெயர்ச்சி அடைய இருக்கிறாங்க. கூடவே அவங்களோட சனி பகவானுடைய உதயமும் வந்து ஏற்பட போகுதுங்க. பல கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த மாதத்துல நடைபெற இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசிக்காரங்க அடைய போறாங்க அப்படின்றத இப்ப பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்துல கன்னிராசி நேயர்களுக்குடைய தனிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதகமாகவே நடைபெறுங்க. அதே நேரத்துல தொழில் சம்பந்தமா நீங்க ரொம்பவே கவனமா இருக்க வேண்டும். தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருந்தது அப்படின்னா நல்லபடியா இருக்குங்க. மேலும் உங்களுடைய உடல் நலம் பலவீனமாக இருக்கலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்திலையும் கூடுதலான கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கவனத்தை செலுத்தலை அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வந்து உங்களுடைய உடல்ல வந்து அதிகரிக்கக்கூடும். அந்த விஷயங்களெல்லாம் நீங்க மனதில் வைத்துக்கிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல முதல்ல அக்கறை செலுத்துங்க. வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். அப்படி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியும் வந்து கிடைக்குங்க.
மேலும் நீங்கள் ஒரு மாநிலத்தில் இருந்து மற்றொரு மாநிலத்திற்கு மாற விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கும் கூட இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க, இல்லைனா இடம்பெயர்ந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாம் இந்த டைமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் சமய காரியங்கள்ல எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிக அளவு ஆர்வமானது ஏற்படுங்க. அதனால் உங்களுக்கு செலவுகளும் வந்து ஏற்படும். மேலும் உங்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். பிரச்சனைகள் அனைத்தும் மனதை வந்து சிதறடிக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்பவே மாணவர்களெல்லாம் கவனத்தோடு வந்து இருக்கணும். கவனத்தை சிதற விட்டீங்க அப்படின்னா படிப்பு விஷயங்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுங்க. ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமான தீவிரமானது உங்ககிட்ட காணப்படும். ஒரு சிலருக்கு உறவுல சில பிரச்சனைகளை வந்து ஏற்படும். அந்த பிரச்சனைகளுக்கு பிறகு நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளும் வந்து உங்களுக்கு தென்படுங்க. கூடவே இந்த மாதம் உங்களுக்கு 10வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரியன் மற்றும் சனியோடு சேர்ந்து ஜாதகத்தின்படி 6வது வீட்டில் வந்து அமரப்போறாருங்க. இதனால உங்களுடைய கடின உழைப்புக்கு முழு பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தைரியமாக நீங்கள் முயற்சிகளை எல்லாம் செய்யலாம். அதாவது நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ உங்களது உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக இந்த டைம் கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களுடைய வேலைத்துறையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா நிறைய கிடைக்குங்க. ஆனாலுமே கூட உங்களுடைய மனதில் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே வந்து ஆர்வமாக எதையுமே வந்து சொல்லிடாதீங்க. ஏன்னா அது உங்களது வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். முடிந்த அளவுக்கு ஒரு சில பர்சனலாக விஷயங்களை எல்லாம் யாருக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணிக்காமல் இருங்க. இந்த மாதம் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா ராகு பகவான் உங்களுக்கு 7வது வீட்டில் இந்த மாதம் முழுவதுமே வந்து இருக்க போகிறாருங்க. கூடவே 8வது வீட்டில் குரு பகவானும் உங்களுக்கு இருக்காரு. இதனால் உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு மட்டும் எந்த ஒரு முடிவையும் வந்து எடுத்துடாதீங்க. ஏன்னா அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக தீமையை வந்து விளைவிக்கும். அதனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்துக்கோங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் 5வது வீட்டில் அமரப்போகிறதுனால மாணவர்களாகிய உங்களுடைய கவனத்திற்கு நிறைய இடையூறு ஏற்படுங்க. சொல்லப்போனால் உங்களது மனம் மற்ற விஷயங்களில் அதிக அளவு கவனத்தை செலுத்தி படிப்பில் வந்து ஆர்வத்தை வந்து குறைச்சிடும். இதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்பவே சிரமப்படுவீங்க. இந்த நேரத்தில் கல்வி ரொம்ப மோசமாக வந்து பாதிக்கப்பட்டுரும். அப்படிங்கிறதுனால ரொம்பவே சவாலான நேரம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய சவால்களை எல்லாம் எதிர்த்து போராட வேண்டும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு மிகவும் துணையாகவே இருக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 8வது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு 2வது மற்றும் 4வது வீடுகளுடைய பார்வையில் முழு பார்வையும் வந்து கொடுக்க போறாரு. இவரது பார்வையானது உங்கள் மாமியார்களோட நீங்கள் நல்ல உறவுல இருப்பதற்கு உதவியாக இருக்கும். கூடவே உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒரு விதமான நல்லிணக்கமானது ஏற்படுங்க.
ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டைம் அது எல்லாமே வந்து சரியாகி போயிடும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியானது ஏற்பட போகுது. குடும்பத்தில் ஒரு பரஸ்பர நிலை இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுக்குமே வந்து தீர்வை வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த நாளை வந்து நம்ம சொல்லலாம். அதனால் மார்ச் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே அமைந்திருக்குங்க. உங்களுடைய சவால்களை எல்லாம் குறைச்சி சச்சரவுகளை எல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டைம்னு சொல்லலாம். பெற்றோர்களுடைய நல்ல ஆரோக்கியத்தால் நீங்கள் ரொம்ப நிம்மதியாக வந்து இருப்பீங்க. பொதுவாகவே பெண் பிள்ளைகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணத்திற்கு பிறகு பெற்றோர்களை பற்றிய கவலையானது உங்களுக்கு அடிக்கடி வந்து செல்லலாம். அப்படி உங்களுக்கு அது போல் கவலைகள் இருக்குது அப்படின்னா இந்த டைமு அப்படியெல்லாம் கவலைகள் எல்லாம் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாங்க. இவங்க இங்கே இருக்கிறதுனால உன்னதமான செவ்வாய் உங்கள் அன்பில் வரம்புகளை எல்லாம் கடக்க உங்களை வந்து கட்டாயப்படுத்தும். அதாவது காதலிக்காக நீங்கள் புதிய பரிசுகளை எல்லாம் கொண்டு வரக்கூடிய காலகட்டங்க. மேலும் அவங்களோட வெளியே செல்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். விடுமுறையில் ஏதாவது நல்ல இடத்திற்கு சென்று உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் நல்ல சான்சஸ் எல்லாம் இந்த டைமில் வந்து கிடைக்குங்க. திருமணமானவர்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உறவுகளில் ரொம்பவே அன்பானது அதிகரித்து ரொம்பவே பரஸ்பரமான ஒரு நிலையில் வந்து காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே எல்லா விதமான விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்குங்க. ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு 7வது வீட்டில் ராகுவோடு சூரிய பகவான் வந்து அமைய போகிறாரு. அந்த நேரத்தில் ஒரு விதமான பதற்றமானது உங்களுக்கு அதிகரிக்கலாம். சொல்லப்போனால் திருமண வாழ்க்கை மற்றும் மனைவியினுடைய நடத்தையில் மாற்றங்கள் போன்றவை எல்லாமே ஏற்படலாம். இது உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு சில பாதிப்புகளை எல்லாம் கொண்டு வருங்க. அது மாதத்தினுடைய பிற்பாதியில தான். செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டை வந்து பார்வையிட போகிறாங்க. இதனால் உங்கள் வருமானத்திற்கு நல்ல உயர்வை வந்து பார்க்க முடியும். வியாபாரத்தின் மூலமாக நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. சொல்லப்போனால் நீங்கள் வேலை செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களது வேலையில் நல்ல ஒரு டைமிங் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் சேமிப்பு திட்டங்களுடைய பலன்களையும் உங்களால் அடைய முடியுங்க. ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் சுக்கிரனும், ஆறாவது வீட்டில் சூரியன் சனியும் புதனும் எழில் ராகுவும் வந்து எட்டாம் இடத்துல குரு பகவானோடு எல்லாம் இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய செரிமான திறன் வந்து சற்று பலவீனம் அடையும். அதனால் வயிற்று கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் தவிர்ப்பதற்கு இரத்த அழுத்தம் அல்லது இரத்தத்தின் அசுத்தம் போன்ற சில இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் நீங்கள் கரெக்டான டைமில் சரியான உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. சம்மர் டைம்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய உடல்நிலையை முதல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருந்தால் தான் மற்ற விஷயங்களை நம்மளால் முழுவதும் வந்து கவனத்தை வந்து செலுத்த முடியும். அதனால் எல்லாருக்குமே வந்து உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு கன்னிராசி இருக்குது அப்படின்னா பெற்றோர்களாகிய நீங்கள் அவங்கள வந்து நல்லா கேர் பண்ணிக்கோங்க.
அவங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் ஆண்களுக்கு கன்னிராசி இருக்குது அப்படின்னா பெண்களாகிய நீங்கள் நல்லா கேர் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் பெண்களுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களில் யாருக்காவது கன்னிராசி இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்கள வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல்நிலை பாதிக்கப்படும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளும் நமக்கு வரும், செலவினங்களும் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது அவசியம். அதனால் வெளியில் கிடைக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எதுவும் சாப்பிடாம உடல் நலத்தை வந்து பராமரித்துக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக கன்னிராசி நேயர்களுடைய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் மூலமாக என்னென்ன பலன்களை அவங்க அடைய போகிறாங்க, எந்த விஷயத்தில் அவங்க ரொம்பவே அதிக அக்கறை எடுத்துக்க வேண்டும் அப்படின்ற சில சிறப்பான தகவல்களை எல்லாத்தையும் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.